அரசியலில் அதிக அளவு பெண்கள் பங்களிப்பு செய்யுமாறு காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அழைப்பு விடுத்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகள், சட்டமன்றங்கள் மற்றும் பாராளுமன்றத்தில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் நோக்கத்தில் அரசியல் மற்றும் முடிவை எடுப்பதில் பெண்களுக்கு சம பங்களிப்பு வழங்கும் வகையில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் சக்தி அபியான் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதேபோன்று அரசியல் அரங்கில் பெண்களின் குரலை வலுப்படுத்தவும் சமூகத்தில் தேவையான மாற்றத்தை ஏற்படுத்தவும் இந்திரா தோழமை அமைப்பு என்ற திட்டத்தையும் காங்கிரஸ் கட்சி ஏற்படுத்தி உள்ளது. அரசியலில் பெண்களின் குரலை வலுப்படுத்தும் நோக்கில் ஓராண்டுக்கு முன்பு இந்திரா தோழமை அமைப்பை தொடங்கினோம். இன்று இந்த முயற்சி பெண்களின் தலைமைத்துவத்துக்கான சக்தி வாய்ந்த இயக்கமாக வளர்ந்துள்ளது. உண்மையான சமத்துவம் மற்றும் நீதிக்காக அதிக பெண்கள் அரசியலுக்கு தேவைப்படுகிறார்கள். எனவே உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துவதில் ஆர்வமாக இருக்கும் பெண்கள் அனைவரும் சக்தி அபியான் திட்டத்தில் சேர்ந்து பெண்களை மையமாக கொண்ட அரசியலில் தீவிர பங்கேற்பாளர்களாக மாற வேண்டும் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதலை தேசிய பிரச்சினையாக கருத வேண்டும் எனவும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு மீனவர்கள் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு விரட்டியடித்த இலங்கை கடற்படை நேற்று காலை மீண்டும் பதினேழு தமிழக மீனவர்களை சிறைப்பிடித்து அவர்களின் இரண்டு விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். எனவே தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதலை ஒரு தேசிய பிரச்சனையாக கருதி தமிழ்நாடு மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சனையை இலங்கை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் இந்திய நாட்டின் வலுவான எதிர்ப்பினை தெரிவித்து இனி வரும் காலங்களில் தமிழக மீனவர்கள் அமைதியாக மீன்பிடி தொழிலை மேற்கொள்ளவும் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்கவும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக் கொள்வதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பிரபல ஹிந்தி நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது மத்திய அரசினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய திரையுலகினருக்கு ஒன்றிய அரசினால் வழங்கப்படும் மிக உயரிய விருதாக தாதா சாஹேப் பால்கே விருது கருதப்படுகிறது. அதன்படி பாடகி லதா மங்கேஷ்கர், சத்யஜித் ரே, ஷியாம் பெனகல், அமிதாப் பச்சன் உள்ளிட்ட பலருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் திரை உலகிலிருந்து சிவாஜி, கே பாலச்சந்தர், ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் இந்த விருதினை பெற்றுள்ளார்கள். இந்த நிலையில் கொல்கத்தாவை சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதான நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு ஒன்றிய அரசு தாதா சாஹேப் பால்கே விருது அறிவித்துள்ளது.
மிதுன் சக்கரவர்த்தியின் குறிப்பிடத்தக்க சினிமா பயணம் பல தலைமுறையினருக்கு உத்வேகம் அளிக்கிறது என்றும், மிதுன் சக்கரவர்த்தி இந்திய சினிமாவுக்கு ஆற்றிய முக்கிய பங்களிப்பிற்காக இவ்விருது வழங்கப்படுகிறது எனவும், எதிர்வரும் அக்டோபர் எட்டாம் தேதி மும்பையில் நடைபெறும் எழுபதாவது தேசிய திரைப்பட விழாவில் இவ்விருது வழங்கப்படும் என்றும் தாதா சாகேப் பால்கே தேர்வுக்குழு அறிவித்துள்ளது. வார தொடக்கத்திலேயே மும்பை பங்குச்சந்தை கடும் சரிவை சந்தித்துள்ளது. கடந்த வாரத்தில் வரலாறு காணாத உச்சத்தை தொட்ட பங்குச்சந்தை வாரத்தின் முதல் நாளான இன்று மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் ஆயிரத்து இருபது புள்ளிகளுக்கு மேல் சரிந்துள்ளது. மேலும் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டியும் இருபத்தி ஆறாயிரம் புள்ளிகளுக்கு கீழே சரிந்தது. இதனால் Reliance Industries, Axis, I C I C I, H D F C உள்ளிட்ட வங்கிகள் மற்றும் ஐடி பங்குகள் கடும் இழப்பை சந்தித்தன. அதே வேளையில் Asian Paint, Bajaj Finance, Hindustan Lever உள்ளிட்ட நிறுவனங்களின் பங்குகள் உயர்ந்துள்ளது. மொத்தமாக இன்றைய சென்செக்ஸ் சரிவால் முதலீட்டாளர்களுக்கு ரூபாய் எட்டு லட்சம் கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊழல் வழக்கில் சிக்கி பிணையில் விடுதலையான அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்க சிறப்பு நீதிபதியை நியமிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி மோசடி செய்த குற்றச்சாட்டில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அண்மையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். அவர் தொடர்பான இந்த வழக்கை ஓராண்டுக்குள் நிறைவு செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் செந்தில் பாலாஜி வழக்குடன் இருபத்தி மூன்று வழக்குகளை விசாரித்து வருவதாக நீதிபதி அறிக்கை அளித்துள்ளார் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் அடுத்த விசாரணைக்குள் அளிக்க வேண்டும் என்றும் விசாரணையை அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.